ஹலோ அன்பர்களுக்கு வணக்கம். இது வந்து இரவு நேரம், எல்லாம் தூங்குற நேரம் ஆயிடுச்சு. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு ரோபோட்லேருந்து ஒரு ஒளி ஒன்று வருது. இது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நைட்டில் நம்ம வீட்டில் அப்படியே இப்படி போட்டு விட்டோம்னா, நைட்டு அப்படியே படுத்துட்டு கனவு காண மேலே வந்து நம்ம வானத்தில் சொர்க்கத்தில் போகிற மாதிரி அப்படியே இருக்கும். இதை வந்து வானங்கள் நகர்ற மாதிரியும் நட்சத்திரங்கள் எரியிற மாதிரியும் கலர் கலராக இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருந்துச்சு. அதனால் எங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து போட்டிருக்கோம். இது பாருங்கள், நீங்கள் பார்க்கும் போதே நல்லாயிருக்கும். அப்படியே திடீர்னு இருட்டாகும், அப்படியே வெளிச்சம் ஆகும், அப்படியே ஒரு விண்வெளியில் நம்ம மிதக்கிற மாதிரியே இருக்கும் ஒரு சூழல். ஃபேன் பக்கத்தில் வர்ற மாதிரி நம்ம எங்கே வேணால் மாற்றி வச்சுக்கலாம். அதையே அதுவே ஆட்டோமேட்டிக்கு நம்ம பார்த்துக்கலாம். இந்த க்ரீன் கலர் ஒன்று வரும், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் நிறையா இது கொடுத்துருக்காங்க மாடல், நம்ம கலர் லைட்டு மாற்றி மாற்றி வச்சுக்கிற மாதிரி. அனைவரும் இதே மாதிரி வாங்கி பயன்படுத்துங்க. நன்றி.